சுதந்திரத்திற்கு முன்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி முன்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பிரிட்டிஷ் அரசு முதன் முதலாக இதை பராமரிப்பதற்காக ஒரு சட்டத்தை கொண்டு வர்றாங்க முப்பதுலயும் ஒரு மாற்றம் கொண்டு வர்றாங்க ஆனா சுதந்திரத்திற்கு பிறகுதான் முறையான ஒரு சட்டம் போர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்குல முறையான ஒரு சட்டம் ஒரு மாநிலத்துல போர்டு ஒரு மாநிலத்துல இந்த சொத்தை பராமரிப்பதற்காக ஒரு போடு வேண்டும் மத்திய அரசு சென்ட்ரல் வஃப் கவுன்சில் அதாவது மாநிலத்தில் இருக்கக்கூடிய வஃபோடைய எல்லாம் பராமரிப்பதற்கு ஒரு கவுன்சில் வேணும் சென்ட்ரல் கவுன்சில் இதெல்லாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கு சின்ன சின்ன மாற்றங்கள் தொடர்ச்சியாக நடக்குது பெரிய மாற்றம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சு வஃப் ஆக்ட் நைன்டீன் நைன்டி பெரிய மாற்றத்தை கொண்டு வர்றாங்க என்ன மாற்றம்னா ட்ரிபியூனல்ஸ் கொண்டு வர்றாங்க ஒரு பிரச்சனை இருந்தா யாரு சால்வ் பண்ணுவா ட்ரிபியூனல் எப்படி இருக்கணும் ஒரு சொத்து வஃப் சொத்தா இல்லையான்னு எப்படி முடிவு பண்றது இதெல்லாம் தொண்ணூத்தி காங்கிரஸ் ஆட்சி முடியும் தருவாயில இரண்டாயிரத்தி பதிமூன்றுல ஒரு பெரிய மாற்றத்தை

இதுல என்ன புதுசு எதற்காக எதிர்கட்சி நண்பர்கள் சில பேர் தமிழகத்துல குற்றம் சுமத்துறாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூன்றில் இருந்து இரண்டாயிரத்தி பதிமூன்று வரை மொத்தமாக இந்தியால வஃப் அவங்களுக்கு கீழே இருந்த சொத்து பதினெட்டு லட்சம் ஏக்கர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூன்று இரண்டாயிரத்தி பதிமூன்று வரை பதினெட்டு லட்சம் ஏக்கர் இரண்டாயிரத்தி வரைக்கும் புதிதாக இருபத்தி ஒரு லட்சம் ஏக்கர் ஆட் கணக்கு போட்டு பாருங்க மொத்தமாக இன்னைக்கு இந்தியால கீழ இருக்கக்கூடிய சொத்துக்கள் முப்பத்தி ஒன்பது லட்சம் ஏக்கர் இந்தியால அதிகப்படியாக அவங்க கையில தான் இருக்கு ரயில்வே மத்திய அரசு கீழ இருக்கக்கூடிய ரயில்வே ஒரு தனி நபர் அப்படிங்கிற அமைப்பாக நீங்க பாத்தீங்கன்னா அதிகமான சொத்துக்கள் முப்பத்தி ஒன்பது லட்சம் ஏக்கர் ஆச்சரியம் என்னன்னா கடந்த பன்னிரண்டு ஆண்டுகள்ல மட்டுமே இருபத்தி லட்சம் ஏக்கர் நிறைய குழப்பங்கள் உதாரணத்துக்கு தமிழகத்தில் திருச்செந்து கோவில் நலங்கள் வேண்டிய கடமை மத்திய அரசுக்கு இருக்கு அதனால இந்த சட்டத்துல ஒரு தீர்வு யார் ஒரு சொத்தை சொத்துன்னு சொல்ல முடியும் ஒரு அரசாங்க சொத்தை எடுத்துக்க முடியும் இந்த அமெண்ட்மெண்ட் கொண்டு வர வரைக்கும் அரசாங்கத்தினுடைய சொத்த செக்ஷன் படி

அவங்க ரெஜிஸ்டர் ஆபீஸ்க்கு அனுப்பிடுவாங்க இந்த சொத்து வஃப்போர்டு சொத்துன்னு நீங்கள் நானு தலைகிறா நின்னு தண்ணி குடிச்சா கூட அந்த சொத்தை மாத்த முடியாது இன்னைக்கு அதுக்கு ஒரு தீர்வு இஸ்லாம் மதத்தை பொறுத்தவரை ஷியா சுன்னி அப்படின்னு மட்டும் இருந்துச்சு அந்த இஸ்லாம் மதத்துக்குள்ள இருக்கக்கூடிய உட்பரிவு ஷியா சொன்னி மட்டும் சொன்னி மட்டும் இன்னைக்கு வஃப்போர்ட்ல இருந்தாங்க நாம இன்னைக்கு அதை எக்ஸ்பிளான் பண்ணி அகா கான் அப்படின்னு ஒரு சமுதாயத்தை கொண்டு வந்திருக்கோம் ஓரா சமுதாயத்தை கொண்டு வந்திருக்கேன் இஸ்லாம் சமுதாயத்துல பின்தங்கி இருக்கக்கூடிய சமுதாயம் அகா கான் சமுதாயமாக இருக்கட்டும் கோரா முஸ்லீமா இருக்கட்டும் அவர்களுடைய பெயரை முதன் முதலா சட்டத்துல பயன்படுத்தி அவர்களும் இதல நிர்வாகிக்க கூடிய தன்மை இருக்க தமிழ்நாடு முதலமைச்சர் உட்பட நிறைய போய் சொல்றாங்க ஐயோ அதாவது ஒரு வாக்ஸ் போர்டுக்குள்ள எப்படி இஸ்லாமியர் இல்லாதவங்களை கொண்டு வரலாம் இந்தியாவை பொறுத்தவரை நாம் தெளிவாக இருக்கின்றோம் வாக்ஸ் போർഡ് என்பது இஸ்லாம் மதம் மட்டும் இருக்கக்கூடியவர்கள் கூடியவர்கள் வாக்ஸ் அல்ல முட்டாவாலின்னு சொல்ற அதாவது அந்த சொத்தை நிர்வாகிக்கக்கூடியவர் இஸ்லாமியரா இருக்கணும் எந்த கருத்து அதை போர்டு எல்லாம் இஸ்லாமியராக இருக்க வேண்டிய அவசியம் இல்ல காரணம் அது சேரிட்டி ஆக்ட் கீழே ஒரு சேரிட்டி கமிஷனர் எந்த மதமாக இருக்கலாம் அதே போல போர்டை பொறுத்த வரைக்கும் இந்த சட்டத்துல நான் இஸ்லாமியர்கள் இஸ்லாம் மதத்தை சாராதவங்க அட்வொகேட்டா இருக்கிறாங்க ஒரு சகோதரியா இருக்கிறாங்க ஒரு எக்ஸ்பர்டா இருக்கிறாங்க ஒரு சுப்ரீம் கோர்ட் லாயரா இருக்கிறாங்க சட்டத்தை பத்தி தெரியும் அவங்க எல்லாம் வர முடியும் இதை வந்து வேண்டுமென்றி தமிழகத்துல திமுக போன்ற சில கட்சிகள் ஐயோ இஸ்லாம் மதத்தை சாராதவங்க எல்லாம் கொட்டு வர்றாங்க அது கிடையாது அதே போல சென்ட்ரல் வப் கவுன்சில் அவங்க வேலை மாநிலத்தில் இருக்கக்கூடிய வப்போட மேனேஜ் பண்றாங்க அதிலும் இஸ்லாம் மதத்தை சாராதும் இருக்கலாம் எந்த தப்பு இல்லை ஆனா முட்டாவாளி இஸ்லாம் தான் ஏன்னா அவங்கதான் இந்த வப் சொத்தை நிர்வாகிக்கக்கூடிய தன்மை இருக்கு அப்படி இருக்கும் பொழுது இது கிறிஸ்தவ சகோதர சகோதரிகள் பெருசா பாராட்டி இருக்கிறாங்க காரணம் என்னன்னா அவங்களுக்கு ஒரு பெரிய வரப்பிரசாதம் செக்ஷன் நாற்பது செக்ஷன் நூத்தி எட்டு ரெண்டுமே ரிமூவ் பண்ணிருக்கு ஒரு கிறிஸ்துவ சர்ச்சினுடைய சொத்துக்களை இன்னைக்கு பஃப் போர்டு அவங்களுடைய சொத்துன்னு பல இடத்துல எடுத்திருக்காங்க அப்ப அந்த கிறிஸ்தவ மதத்தை சார்ந்தவங்க எங்கேயுமே போய் திரும்ப வாங்க முடியாது அதனால ட்ரிபியூனல் அப்பீல் போக முடியாது இன்னைக்கு அந்த செக்ஷன் நாற்பது செக்ஷன் நூத்தி எட்டு தூக்கி இருக்கும் அதனால் எல்லா விதமான சகோதரர்கள் குறிப்பா இஸ்லாம்ல இருக்கக்கூடிய பெண்களுக்கு இன்னைக்கு நாம முதன் முதலா சொல்லி பெண்களை சார்ந்த NGO அவங்களுக்கு நிதி உதவி மைக்ரோ ஃபைனன்ஸ் இதெல்லாம் செய்யணும் இதெல்லாம் அந்த வப் சட்டத்துல வந்திருக்க கூடிய திருத்தம் அதே மூல பேக்வர்ட் கிளாஸ் முஸ்லிம் அவங்களுக்கு மரியாதை ஷியா சுன்னி சகோதர சகோதரிகளை தாண்டி புதிசாக அதா கான் போரா முஸ்லிம் சொல்ல கொண்டு வந்தார் அப்படி இருக்கும் பொழுது ரொம்ப ஏற்புடையதாக எல்லா மக்களும் ஏற்றுக்கொண்ட யாருக்கும் எதிரா எதிராக இல்லாத ஒரு சட்ட திருத்தத்தை லோக்சபால ராஜ்யசபால கொண்டு வந்து இந்திய மக்களுக்கு நாங்கள் சமர்ப்பித்திருக்கின்றோம் நம்முடைய இல்லாத கட்சிகள் ஓட்டு போட்டிருக்காங்க குறிப்பாக நவீன் பட்நாயக் அவருடைய கட்சி விப்பு கொடுக்கல மனசாட்சி படி ஓட்டு போடுங்க ஜெகன்மோகன் ரெட்டி அவங்களுடைய ஒய் எஸ் ஆர் கட்சி விப்பு கொடுக்கல மனசாட்சி படி ஓட்டு போடுங்க நம்முடைய என்டிஏ கூட்டணியை சாராத கட்சிகளும் வாக்களிச்சு லோக்சபால இருநூத்தி எண்பத்தி எட்டு ஓட்டுகள் ராஜ்யசபால நூத்தி இருபத்தி ஐந்து ஓட்டுகள் நம்ம கிடைச்சு ரொம்ப கம்ப்ளீட் மெஜாரிட்டியோட நல்லா நல்லா ஜெயிச்ச சட்டம் வந்திருக்கு அதனால தமிழகத்தில் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் ஐயா மு ஸ்டாலின் அவர்கள் சும்மா இந்த மைனாரிட்டி சமுதாயத்துல பயத்தை ஏற்படுத்துவது மட்டுமே முழு நேர வேலையா வச்சிருக்காங்க சும்மா பயத்தை ஏற்படுத்தவும் இதை புடுங்கிட்டாங்க அதை புடுங்கிட்டாங்க இன்னைக்கு மைனாரிட்டி சகோதர சகோதரிகளை எம்பவர் பண்ணிருக்கோம் எம்பவர் பண்ணிருக்கோம் அவங்களுக்கு நம்பிக்கை கொடுத்திருக்கோம் அவங்களுக்கு உரிமை கொடுத்திருக்கும் அப்படி இருக்கும் பொழுது எப்படி இது இஸ்லாம் மதத்திற்கு சகோதரர்களுக்கு எதிரான ஒரு சட்டமாக இருக்கும் அதனாலதான் கொஞ்சம் நம்முடைய பேசுறோம் அன்பு சொந்தங்களே அது மட்டும் இல்ல இன்னைக்கு மொத்தம் இருக்கக்கூடிய முப்பத்தி ஒன்போது லட்சம் ஏக்கர் வஃப் போர்டு வஃப்போர்டு கீழே இருக்கிறது சம்பாதித்த வருமானம் நூற்றி இருபத்தாறு கோடி தமிழ்நாட்டில் ஹெச்ஆர்என்சி டிப்பார்ட்மெண்டோட மோசமா ஃபங்க்ஷன் ஆயிட் மொத்தமாக போனாண்ட்டு சம்பாதனை வஃப்போர்டு நூற்றி இருபத்தாறு கோடி சச்சரி கமிட்டி மன்மோகன் சிங் ஐயா போடும்போது என்ன சொன்னாங்கன்னா ஒரு வஃப்போரோட முறையாக நிர்வாகம் செஞ்சா பத்தாயிரம் கோடி ரூபாய் சம்பாதிக்க முடியும் அதனால் இன்னைக்கு எல்லாமே லாங் லீஸ்ட்டில் கொடுத்து தமிழ்நாட்டில் நான் குறிப்பா சொல்றேன் ஒரு சப் இன்ஸ்பெக்டர் திருநெல்வேலியில கொன்னாங்க எதுக்கு கொன்னாங்க சமீபத்தில் ரிட்டைக் சப்னிஸ்ட்பெக்டர் எதுக்கு கொண்டாங்க வஃப் பிரச்சனை வஃப்புனுடைய சொத்தை ஒரு திமுக காரை அபகரிச்சு வச்சிருக்கிறான்னு சொன்னாங்க அதை எதிர்த்து கேள்வி கேட்டதற்காக அவர் படுகொலை செய்யப்பட்டார் இன்னைக்கு ஏன் திமுக அது எதிர்க்குது பாதி ஊர்ல வஃப்ஃபோ ப்ராப்பர்ட்டியை திமுக காரை அபகரிச்சு வச்சிருக்கிறான் அவன் அந்த ப்ராப்பர்ட்டில வரக்கூடிய நியாயமான சொத்தை வஃப் போர்டுக்கு அந்த பணம் போகிற அதெல்லாம் வெறும் நூத்தி இருபத்தாறு கோடி ரூபா தான் நீங்களே யோசிச்சு பாருங்க முப்பத்தொன்பது லட்சம் ஏக்கர் வெறும் நூத்தி இருபத்தி ஆறு கோடி ரூபாய் சம்பாதிக்கும் நான்கு ஆண்டுகள் குடுத்து பாருங்க பத்திரிகை நண்பர்களே நீங்க நான்கு ஆண்டுகள் கழிச்சு பாருங்க இந்த வக் போர்டு எவ்வளவு சம்பாதிக்கிறது அது எல்லாமே இஸ்லாமிய சொந்தங்களுக்கு அந்த பணம் போகணும் குறிப்பாக ஏழை இஸ்லாமிய சகோதரிகளுக்கு அந்த பணம் போக வேண்டும் அதனால் நிச்சயமாக இந்த அற்புதமான சட்டத்தை கொண்டு வந்ததற்காக பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஐயா அவர்களுக்கு தமிழக பாரதிய ஜனதா கட்சி சார்பாக நாங்கள் பாராட்டுகளையும் நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறோம் இரண்டாவது முடிச்சோம் கேள்வி இரண்டாவது மருதமலை கும்பாபிஷேகம் இன்னைக்கு நடந்தது நம்முடைய முருக பெருமான் மருதமலையில முருக பெருமானுக்கு நடந்த கும்பாபிஷேகமா இல்ல திமுக காரங்களில் அவர்களுக்கு அவர்கள் நடத்திய மாநாடான் சந்தேகமா இருக்கு பக்தர்கள் எல்லாமே நேற்று சாயந்திரத்திலிருந்து படிக்கட்டுக்கு வெளியே வச்சிருக்கிறார் படியில் ஏற கூட உடல் அமைச்சர் சேகர்பாபு மனைவியும் குழந்தையும் போலீஸ் எஸ்காட்டு போட்டு மருதமலை ஒரு அறநிலையத்துறை அமைச்சருடைய மனைவியும் மகனும் குடும்பமும் எஸ்காட்டு போட்டு மருதமலை எஸ்காட்டு போட்டு ஆனா முருகபெருமானுக்கு பெருமானுக்கு சேவை செய்யக்கூடிய கோயம்புத்தூர் மக்கள் அவங்க எல்லாம் கையை கட்டிக்கிட்டு படி கீழே நிக்கிறாங்க விபூதி கூட கொடுக்கல ஏழ்நூத்தி ஐம்பது சிறப்பு தரிசன பா அந்த ஏழ்நூத்தி ஐம்பதும் கரை வேட்டி கட்டியிருக்கக்கூடிய திமுக காரணங்கள் கொடுத்துட்டாங்க அப்ப தொடர்ந்து நாங்கள் சொல்லுவது இன்னைக்கு மருதுமலையில முருகபெருமானை பெருமான அவமானப்படுத்தி இருக்கிறாங்க உண்மையான பக்தர்களை உள்ள விடுல கும்பாபிஷேகத்துல எப்படி நடத்தப்பட வேண்டுமோ அது போல நடத்தல இது திமுக மாநாடு போல சேகர் பாபா அவர்களுடைய மனைவியும் குழந்தையும் ஏதோ கோயம்புத்தூருக்கு டூரிசம் வந்துட்டு அப்படியே மருதமலை கட்டி பார்த்த மாதிரி வந்திருக்கிறாங்க அதனால இதை பாரதிய ஜனதா கட்சி வன்மையாக கண்டிக்கின்றோம் தமிழகத்தில் இதனால் தான் அறநிலைத்துறை இருக்கக்கூடாது என்று தொடர்ந்து சொல்லுகின்றோம் இதுவும் ஒரு பாயிண்ட் நோட் பண்ணிக்கங்க அதனால முருகப்பெருமான் பனிஷ்மெண்ட் கொடுக்கட்டும் எந்த ஒரு அமைச்சர்களுமே கலந்துக்கல ஏன் அந்த மரியாதை கூட முருகப்பெருமான் கொடுக்க மாட்டீங்களா அமைச்சருக்கு அப்படி என்ன வேலை ஒரு முக்கியமான கோவிலுடைய கும்பாபிஷேகம் நடக்குது அமைச்சருக்கு என்ன வேலை மாவட்டத்தினுடைய அமைச்சர் எங்க போனாரு அறநிலைத்துறை அமைச்சர் எங்க போனாரு அவங்கலாம் வந்து பங்கேற்க முடியாதா அரசின் சார்பாக வந்து அமைச்சர் இருந்தா தான் பிரச்சனை இருந்தா சால்வ் பண்ண முடியும் அதனால் நிச்சயமாக இந்த வெக்கங்கட்ட செயலை பாரதிய ஜனதா கட்சி கண்டிக்கின்றோம் அதனால அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் இதே போலதான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இங்க குடும்பம் பண்ணாரு எங்கன திருச்சியில ஸ்ரீரங்கம் கோயில் அங்கேயும் அவருடைய குடும்பம் இதே மாதிரி வந்து சொர்க்கவாசல் திறக்கிற பிரச்சனை பண்ணி டோக்கன்ல வந்த பப்ளிக் எல்லாம் தள்ளி பெரிய பிரச்சனை ஆச்சு அதனால் சேகர்பாபு அவருடைய செயல் தொடர்ந்து அத்திமீறி கொண்டிருக்கின்றார் இதை முருகபெருமான பார்த்துக்கிட்டு இருக்காரு தக்க நகரத்துல பனிஷ்மெண்ட் கொடுப்பாரு நம்ம இதெல்லாம் முக்கியமான கொஃபோட பத்தி தொண்ட தண்ணி கிளிய கத்தி வேறு எல்லாம் ஊத்தி பேசிட்டு இருக்கேன் அதை பத்தி ரெண்டு கேள்வி கேளுங்க நான் ஏற்கனவே நான் சொல்லியிருக்கிறேன் கோயம்புத்தூர்ல மிக தெளிவாக நான் சொல்லி இருக்கின்றேன் ஜனதா கட்சி தமிழ்நாடு புதிய தலைவருடைய தேர்தல் டெல்லியில நான் போய் சந்திச்சுட்டு வந்த பிறகு நான் பேசினேன் பேசிக்கிறார் அதே நேரத்துல குறிப்பாக எப்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை அணுகப் போகின்றோம் என்பதையும் கூட ஓரளவுக்கு வெளிப்படையா நம்ம சொல்லி இருக்கோம் இதற்கு மேல நான் கருத்து சொல்ல விரும்பலீங்கன்னா அன்னைக்கு பேட்டியில் அவ்வளவு வெளாவரியா நான் பேசியிருக்கிறேன் அதனால் புதிய தேர்தல் புதிய தலைவருக்கான தேர்தல் விரைவில் நடக்கும் அதை நீங்க பாருங்க அதுக்கப்புறம் பத்திரிகையாளர் சந்திப்பு நான் விழாவரியா பேசுறேன் அண்ணா ஜனநாயகத்துல போராட்டம் நடத்துறது தப்பு இல்லைங்கண்ணா அது தாவேக்காவாக இருக்கட்டும் எந்த கட்சியாக இருக்கட்டும் போராட்டம் பண்ணட்டும் நான் ரெண்டே கேள்விதான் கேட்கிறேன் எதுக்கு போராட்டம் பண்ணீங்க எந்த பாயிண்ட் நாங்க கொண்டு வந்தது தப்புன்னு நினைக்கிறீங்க நினைக்கிறீங்க எந்த பாயிண்ட் நாங்க சரியா செஞ்சிருக்கோம் நினைக்கிறீங்க தாவேக்கா அதிகாரப்பூர்வமாக ஜேபிசி பி சி ஜாயின் பார்லிமெண்டரி கமிட்டிக்கு லெட்டர் பேட்ல உங்க சஜஷனை கொடுத்தீங்களா இன்னைக்கு நான் வந்து போராட்டம் பண்றேன் எங்க தலைவர் சொல்லியிருக்காருன்னு கீழே சுத்திட்டு இருக்கிறீங்க சரி உங்களுக்காக ஜேபிசி போட்டோம் ஒரு கோடி பேர் சஜஷன் கொடுத்தாங்க ஒரு கோடி சஜஷன் வந்து தாவே கலந்து கருத்து சொன்னீங்களா ஜேபிசிக்கு பிசிக்கு நீங்க கருத்து சொல்லி நல்ல கருத்து அந்த கண்டிப்பா நாங்க எடுத்திருப்போம் சரி இன்னைக்கு போராட்டம் பண்றீங்க எதுக்கு போராட்டம் பண்றீங்க நான் இவ்வளவு விலாவரியா பேசுறேன் இதான் பாயிண்ட்ங்கிறேன்

எல்லோருக்கும் சமமாக ஒரு விஷயத்தை கொண்டு வந்தா நாம் இஸ்லாமியர்களுக்கு எதிரின் ஆர்ப்பாட்டம் அதனால் தாவேகாவாக இருக்கட்டும் எந்த கட்சியாக இருக்கட்டும் என்னுடைய அன்பு வேண்டுகோள் ஆனா எதுக்கு ஆர்ப்பாட்டம் பண்றேன் ரெண்டு விஷயத்த சொல்லிட்டு பண்ணுங்க நல்ல விஷயமா தான் நானும் மேல சொல்றேன் நம்ம ரெண்டு விஷயம் புரிஞ்சுக்கிறோங்க ஒரு ஒரு அரசியல் கட்சிகளுக்கு அவர்கள் நிலைப்பாடு இருக்கட்டும் நாங்க அதை மதிக்கிறோம் அதுல இருந்து தவறு இருப்பதாக நான் பார்க்கல ஒரு ஒரு அரசியல் கட்சியினுடைய நிலைப்பாடு நாங்க சட்டத்தை கொண்டு வந்திருக்கோம் சட்டத்தில் இருக்கக்கூடிய சிறப்பு அம்சங்களை சொல்ல வேண்டியது எங்களுடைய கடமை பத்திரிகை நண்பர்கள் மூலமா உங்க கேள்விக்கு பதில் சொல்ல வேண்டியது எங்க கடமை அதே நேரத்துல தப்பு பண்றோம்னா திருப்பிக்கிறதுக்கு ஜே ஒரு வாய்ப்பு பதிவு மூன்று அமெண்ட்மெண்ட் சொன்னாங்க பதிமூன்று செஞ்சிட்டோம்

ஒரு நியூஸை போட்டு அண்ணாமலை டெல்லி போறாரு அண்ணாமலை இவரை கை காட்டினாரு அண்ணாமலை இவரை கை காட்டல இந்த எந்த வம்பு சண்டைக்கு நான் வரலீங்கன்னா நான் போட்டியில் இல்லை

பாகுபலி பார்ட் ஒன் பார்ட் டூ மாதிரி நீட் பார்ட் ஒன் பார்ட் டூ பார்ட் பைவ் க்ளோஸ் இனி நீட்டுக்கு சாப்டரே இல்ல ஏன்னா அது பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா கையில் இருக்கிற வரைக்கும் தான் அவங்க ஆட்டம் கவர்னருக்கு அனுப்பிச்சேன் கவர்னர் அனுப்பல பிரசிடன்ட் ஆஃப் இந்தியா அனுப்பிச்சேன் ஜனாதிபதி சும்மாவே வச்சிருக்காங்க இன்னைக்கு ஜனாதிபதி அவர்கள் நிராகரிச்சு திருப்பி அனுப்பிட்டாங்க அதாவது நீங்க சொல்லி இருக்கக்கூடிய விஷயத்த நாங்க ஏற்றுக்க மாட்டோம் நீங்க சொல்லி இருக்கக்கூடிய காரணங்களையும் ஏத்துக்க மாட்டோம் நீட் இந்திய மக்களுக்கு தமிழக குழந்தைகளுக்கு நல்லதுன்னு பிரசிடென்ட் அவங்க திமுக அசம்பிளில போட்ட ரெசல்யூஷன்ல நிராகரிச்சு திரும்ப பதில் கடிதம் அதிகாரப்பூர்வமாக முதலமைச்சருக்கு போட்டாங்க முதலமைச்சருடைய நீட் நாடகம் அதிகாரப்பூர்வமாக முடிவுக்கு வந்துருச்சு அவர் புதிய நாடகத்தை தொடங்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கிறேன் அந்த புதிய நாடகத்திற்கு அனைத்து கட்சி கூட்டம் டிராமா பண்ணுவாரு அது எல்லாத்தையும் கூப்பிடுவாரு வழக்கமா அடுத்து நான் முதலமைச்சரை சேலஞ்ச் பண்றேன் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போங்க இதுக்கு தான் இதுக்கு தான் நான் காத்துக்கிட்டு இருந்தேன் ஜனாதிபதி அவங்க ரிஜெக்ட் பண்ணனும் வேற எந்த வாய்ப்பு இருக்கக்கூடாது உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு வாய்ப்பு சுப்ரீம் கோர்ட் ஆனா சுப்ரீம் கோர்ட்டுக்கு மட்டும் போக மாட்டாங்க ஏன்னா நீட்டு வந்ததே சுப்ரீம் கோர்ட் மூலமாக நீட்டு வந்ததே சுப்ரீம் கோர்ட் தான் இன்னைக்கு இந்த பார்ட்டிகள் ஒன்பதாம் தேதி எட்டாம் தேதி எப்ப மீட்டிங் கூப்பிடுறாங்களோ சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகாம சைனாக்கு போலாமா ஜப்பானுக்கு போலாமா ரஷ்யாவுக்கு போலாமான்னு அந்த மீட்டிங் நடக்கும் தைரியம் இருந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு போங்க சுப்ரீம் கோர்ட்லயும் ரிஜெக்ட் ஆகி வரட்டும் குழந்தைகளுக்கு ஒரே மனநிலையோடு சமமான மனநிலையோடு படிக்க ஆரம்பிச்சு இல்ல நீட்டுக்கு வரக்கு கொஞ்ச நாளுக்கு முன்னாடி எல்லாம் இதே டிராமா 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 இங்க தலைவர்கள் யாரும் போட்டி போடுவது இல்லனே பாரதிய ஜனதா கட்சியில தலைவர்களுக்கு போட்டி எல்லாம் கிடையாது எல்லாரும் சேர்ந்து ஒரு தலைவரை தேர்ந்தெடுப்போம் அவ்வளவுதான் இல்ல போட்டி எங்க வந்துச்சு அதனாலதான் தலைவர் போட்டியில் நான் இல்லைன்னு சொன்னேன் தலைவருக்கு வந்து மத்த கட்சி மாதிரி ஐம்பது பேர் போய் சாரிங்க ஐம்பது பேர் போய் தலைவர் கட்சிக்காக நாமினேஷன் கொடுத்து அது ஓட்டெடுப்பு நடத்தி அப்படிலாம் கிடையாதுங்க எல்லாரும் சேர்ந்து ஏகமனதோடு ஒரு மனதோடு ஒரு தலைவரை தேர்ந்தெடுப்போம் போட்டி எங்க இருந்து வருதுங்கண்ணா தோட்டத்துக்கு மேடம் நீங்க வேண்டாம் ஆமா என் தலைவா ஏன்னா என்ன மரியாதை கொடுக்க மாட்டீங்களா நீங்க அதுக்குள்ள மறந்துருவீங்களா ஒரு விவசாயியோட பையனா இருப்பேன் மறந்து மறந்துருக்கீங்களா என்னுடைய பணி ஒரு தொண்டனாக எப்பொழுதும் தொடருங்கண்ணா கரப்ஷனுக்கு எதிரா வந்தவன் நான் அதுல சமரசம் கிடையாது யாராக இருந்தாலும் சமரசம் இல்ல ஒரு நாள் இல்லன்னா ஒரு நாள் தமிழ்நாட்டுல நல்ல ஒரு ஆட்சியை கொண்டு வருவதற்கான முயற்சி தொடரும் இந்த நேரத்துல தேசிய கட்சியா இருக்கிறோம் பல விஷயத்த பாக்கணும் ரெண்டாயிரத்தி தேர்தல் தமிழ்நாட்டுக்கு முக்கியம் மக்களுக்கு முக்கியம் மக்கள் திரும்ப அஞ்சு வருஷம் இதே திமுக கொடுமையில மக்கள் மறுபடியும் அஞ்சு வருஷம் மாட்டணுமா அதையெல்லாம் பார்க்க வேண்டிய கட்டாயம் இருக்கு ஒரு தொண்டனாக கட்சி சொல்ற பணியை பாடி செஞ்சுட்டு போறாலும் ஒன்னும் பிரச்சனை இல்லைங்களா சரி அல்ல பேசும் தலைவா ஏற்கனவே சொல்லிட்டேன் பேசுவோம் தலைவர் தேர்தலுக்கு அப்புறம் பேசுவோம் சொல்லுங்க அந்த அந்த கேள்வி கேட்க முக்கியமான கேள்வி

டிரான்ஸ்பர் பண்ணலான்னு எப்படி இதெல்லாம் கேட்காம டாஸ்மாக் வழக்க மட்டும் பக்கத்து மாநிலத்துக்கு மாத்துனமா என்ன டிராமா பாருங்க இவங்க தான் குதிச்சு குதிச்சு ஹைகோர்ட்டுக்கு போனாங்க இவங்க தான் குதிச்சு குதிச்சு ஹைகோர்ட்ல ஸ்டே கேட்டாங்க இப்ப ஹைகோர்ட்ல அமர்வும் மாறிய பிறகு அமர்வு நீதிபதிகள் மாறிய பிறகு இன்னைக்கு முதலமைச்சர் தலைமையில் இருக்கக்கூடிய இந்த குரூப் என்ன பண்ணது ஐயோ சுப்ரீம் கோர்ட்டுக்கு எனக்கு ஐயோ இதை டாஸ்மாக் வழக்க பக்கத்து மாநிலத்துக்கு மாத்துங்க நான் முதலமைச்சர் கேட்கிறேன் ஐயா பதிமூன்று அமைச்சர்கள் மீது வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்த வழக்க இதே கடிதம் போட்டு பக்கத்து மாநிலத்துக்கு அனுப்புங்க அப்புறம் மார்க்குக்கு நான் உங்களோட சேர்ந்து சப்போர்ட் பண்ணுறேன் உங்களுக்கு ஒரு நாயம் ஊருக்கு ஒரு நாயம் நீதிமன்றம்னா நியாயமா இருப்பாங்க நேர்மையா இருப்பாங்கன்னு சொல்ற நீங்க மார்க்குக்கு மட்டும் ஏன் பக்கத்து மாநிலத்துக்கு போன அப்ப உங்க மடியில கனம் இருக்கு வழியில பயம் இருக்கு எதையும் மறைப்பதற்கான முயற்சியில் இறங்கி இருக்கிறீங்க அன்னைக்கு மார்க் ஆர்ப்பாட்டத்தில் நான் சொன்னது நடக்கத்தான் போகுது கைதுகள் இருக்கும் எனக்கு நம்பிக்கை இருக்கு ஈடி மேல அவங்க நேர்மையான முறையில விசாரணை பண்ணணும் நேர்மையான முறையில தப்பு செஞ்சவங்களை கைது பண்ணணும் மக்களுடைய வரிப்பணத்தை திரும்ப நம்மகிட்ட கொண்டு வந்து சேர்க்கணும்